ஒரு ஃபேமிலியாக இருக்கும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பசங்க எல்லாருமே ஒரு நல்ல ஒரு சமாதானமாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு எப்படி அவங்க லைஃப்பை மெயின்டைன் பண்ண நினைக்கிறீங்க?
சரி,
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள.
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அவங்க எதுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க?
ம்
இன்னைக்கு நம்ம வந்து கல்யாணம் வந்து தப்பாக பண்ணுறோம்.
ம் அப்படியா? என்ன மாதிரி எஃபோர்ட் எடுக்கணும்?
அஃப்கோர்ஸ் ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தால்
ஓகே.
இருவரும் சில காரியங்களை சேர்ந்து செய்யணும்.
ம்
வேதத்தில் படித்து பார்க்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மூணு காரியத்தை செய், இந்த மூணு எக்ஸசைஸ் தான் பைபிளில் இருக்குது.
ம் ம்
இதை செய்யும்போது அவங்களுக்குள்ள ஒரு மனமும் உண்டாகும்.
ம்
ஒரு மனம்.
ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ பிரச்சனைகள். இப்போ வந்து மாமியார் மருமகளுக்கு வந்து செட் ஆகாதும்பாங்க.
ஆமாம்,
அவங்களுக்குள்ள மே மெஜாரிட்டி அந்த மாதிரி பிரச்சனைகள் தான். ஸோ அதெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ண நினைக்கிறீங்க?
மாமியாருங்கிறது இன்னைக்கு நிறைய தகப்பன்மார் தாய்மார் தப்பாக தான் இருக்காங்க. அவங்க அவ்வளோ ஒன்றும் பிரமாதமான தகப்பன்னு சொல்ல முடியாது.
ம் ம் ஓகே.
நிறைய தாய்மார்கள் தக பிரமாதமான தாய்மார்கள்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் பைபிளில் ரொம்ப தெளிவாக இருக்கும்.
வாழ்க்கையில் என்ன உங்களுடைய கணவன் மனைவி அந்த மாதிரி
என் கடவுள் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சொல்லணும். இப்போ அதை போட்டு காமிக்க போகிறீங்க. வந்து இப்போ கார் வாங்குகிறோம், சில காருக்கு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி.
ஆ ஆ
நம்ம அந்த மாதிரி ஒரு ஒய்ஃபை வாங்கினோம்னா மெயின்டைன் பண்ண முடியாது.
ஓகே. அது அதுதான் நீங்கள் அதில் சொ ஓகே, அதை தான் நீங்கள் அந்த லவ் சப்ஜெக்டை சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
அது மெயின்டெனன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கணும்.
இதை மெயின்டைன் பண்ண முடியாது.
ஆமாம், சிலதெல்லாம் மெயின்டைனே பண்ண முடியாது.
பெண்களை நம்ம சொல்ல முடியாதுன்றீங்களா? பெண்களை வந்து நீங்கள் இதுதான் எதிர்பார்த்து வாழு அப்படிலாம் சொல்ல முடியாது.
எது அது எப்படி நீங்கள் எப்படி அவங்க முப்பது வருஷம் அவங்க அப்பா அம்மா ட்ரைனிங் கொடுத்து வளர்க்குறாங்க
நிறைய அதுவும் பிரிவுக்கு காரணமாக இருக்குன்றாங்க. ஸோ அவங்களுடைய அம்மா அப்பா, இவங்களுடைய அம்மா அப்பா, அதெல்லாம் அவங்களுடைய சப்போர்ட்டு.
ரிலேஷன். ஆமாம், எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னா இவர் வந்து அந்த டீம் மாதிரியும் இந்த அம்மா இந்த டீம் மாதிரியும் இப்படிதான் இருக்கு.
ம் ம் ம்
புருஷன் வந்து இந்த டீமுக்கு ரெப்ரசன்டேட்டிவ், மனைவி வந்து இந்த டீமுக்கு ரெப்ரசன்டேட்டிவ்.
ஆமாம் ஆமாம். இது இது உங்கள் வீடு, இது எங்கள் வீடு அப்படிங்கிற பிரிக்கிறாங்க.
இப்படி
உங்களுடைய Eden Tv Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம்.
நிறைய வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை, நிறைய ஊழியர்களுடைய குடும்ப வாழ்க்கை நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. ஸோ ஒரு விசுவாசிகளாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக இருக்கும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பசங்க எல்லாருமே ஒரு நல்ல ஒரு சமாதானமாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு எப்படி அவங்க லைஃப்பை மெயின்டைன் பண்ண நினைக்கிறீங்க?
சரி,
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள.
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அவங்க எதுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க?
ம்
இன்னைக்கு நம்ம வந்து கல்யாணம் வந்து தப்பாக பண்ணுறோம்
ம் அப்படியா?
இல்லையா? அவங்க கல்யாணம் பண்ணும்போது ஜாதியை பார்த்து கல்யாணம் பண்ணுறோம், பணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணுறோம்,
ஆ ஆமாம், ஓகே. அந்த ஸ்டேட்டஸ்
பல காரியங்களை நம்ம பார்க்குறோம், அது ஜனங்கள் பார்க்குறாங்க.
சொல்கிறேன். ம்
அதை பார்க்குற அதனுடைய விளைவு அவங்க சந்திச்சு தான் ஆகணும்.
ம்
ஒரு எந்த ஒரு காஸ் ஒரு எஃபெக்டை கொடுக்கத்தான் செய்யும். அப்போ நம்ம ஒரு கல்யாணம் பண்ணும்போதே நம்ம தீர்மானிச்சிடறோம் எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ போகிறோம்னு.
ம் ம்
கல்யாணத்திலே சொல்லிடலாம், இந்த குடும்பம் எப்படி வாழும், இது எப்படி போகும் அப்படின்னு சொல்லிடலாம்.
ம் ம் ம்
எதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கல்யாணத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்காரு,
ம் ம்
ரெண்டு பேர் ஒன்றாகணும்னு சொல்லியிருக்காரு.
ம்
அதுதான் இன்னைக்கு ஒரு கல்யாணம் எதுக்கு? இன்னைக்கு ஹஸ்பண்ட் இருக்காரு, ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாகணும், அதுதான் திருமணம்.
ம் ஓகே.
அது ஒன்றாகாத வரைக்கும் அது பிரச்சனையாக தான் இருக்கும்.
ம் ம் ம்
அவங்க ஊழியம் செஞ்சாலும் சரி, அவங்க பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அவங்க பிலீவராக இருந்தாலும் சரி, அன்பிலீவராக இருந்தாலும் சரி,
ம்
அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாகணும் ஃபஸ்ட்டு.
ம் என்ன மாதிரி ஒரு மைண்ட் மனநிலை இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு லைஃப் குடும்பம் நல்லா ஸ்மூத்தாக போகணும்.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்கனாவே அந்த குடும்பம் ஸ்மூத்தாக தான் இருக்கும்.
ஆ ஆ ம்
அப்புறம் அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ஒன்றாயிட்டாங்கன்னா நம்ம கேரக்டர் வைஸ் கேட்குறேன். நீங்கள் கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அவங்க என்ன மாதிரியான கேரக்டரைசேஷனில் இருக்கணுன்றீங்க?
ம்
ஏன்னா இப்போது மனைவி வந்து கணவனுக்கு கீழ் படிஞ்சு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வசனங்களை நிறைய கோட் பண்ணுறேன்.
ம் இருக்குது.
அந்த மாதிரி கேட்குறேன், நான் பிப்ளிக்கலாக கேட்குறேன். ஸோ எப்படி ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவு இருந்தால் அது நல்ல சமாதானமான உறவு?
அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி திங்க் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே.
இப்போ இதில் பிரச்சனை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கும் ஒரே ஆவி இருக்குது,
ம் ம்
ரெண்டு பேருக்கும் வித்தியாசமான மாம்சம் இருக்குது.
ம்
ஆவியில் அவர்கள் ஒற்றுமையாக தான் இருக்காங்க.
ம்
எங்கே ஒற்றுமையாக இல்லை? அவங்களுடைய ஆத்துமால,
ம்
அவங்களுடைய திங்கிங் ஃபேக்கல்ட்டி வித்தியாசமாக இருக்குது.
ம்
அவங்க ஈச் அதரை ஒன்றாகிறதுனா என்ன, கம்ப்ளீட்டாக புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதான் ஒன்று.
ம் ம்
ஒன்றாகிறதுனா என்ன?
ம்
அவர் தி அவர் ஹஸ்பண்ட் திங்க் பண்ணுறதா ஒய்ஃபும் திங்க் பண்ணுறாங்க, அதான் ஒன்று.
ம் ம்
ஒய்ஃப் திங்க் பண்ணுறதா ஹஸ்பண்ட் திங்க் பண்ணுறாரு.
ம்
இவங்க ரெண்டும் ஒரே மாதிரி திங்கிங் பேட்டர்ன் வந்துருச்சுன்னா அதுதான் அச்சீவ்மெண்ட் ஆஃப் அ மேரேஜ்.
ம் ம் ஆனால் அது அது ஈஸியாக நடந்துருமான்னு கேட்குறேன். அந்த மாதிரி ஒன்றா திங்க் பண்ணுறதுன்னு.
அது நடக்கக்கூடாதா, அது வந்து நடக்கவே முடியாதுன்னா அப்போ கர்த்தர் அப்படி கல்யாணத்தை உருவாக்கி இருக்கவே மாட்டார்.
ம் ஓகே.
அது நடக்க முடியும்.
ம்
அதுக்கான சில எஃபர்ட்டை நம்ம எடுக்கணும்.
ம் என்ன மாதிரி எஃபோர்ட் எடுக்கணும்?
அஃப்கோர்ஸ் ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தால்
ஓகே.
இருவரும் சில காரியங்களை சேர்ந்து செய்யணும்.
ம்
வேதத்தில் படித்து பார்க்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து நடக்கணும்னு சொல்லியிருக்கு.
ம் ம்
ரெண்டாவது, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்கு.
ஓகே.
மூன்றாவது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபிக்கணும்னு சொல்லியிருக்கு.
ம்
இந்த மூணு காரியத்தை அவங்க செய்யும்போது அவங்களுக்குள்ள சண்டையே வராது.
ம் ம் ஓ, சாப்பிடணும், ஜெபிக்கணும், என்ன சொல்லி நடக்கணும்.
நடக்கணும், கையை கோத்துட்டு நடக்கணும்.
ஓகே. ம்
இந்த மூணு காரியத்தை செய், இந்த மூணு எக்ஸசைஸ் தான் பைபிளில் இருக்குது.
ம்
இதை செய்யும்போது அவங்களுக்குள்ள ஒரு மனமும் உண்டாகும்.
ம்
ஒரு மனம்,
ம்
அந்த ஒன்னஸ் உண்டாகும்.
ம்
அதை அச்சீவ் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து எந்த பிரச்சனையும் வராது.
ம் ம் பட் ஒரு ஒரு ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள். இப்போ வந்து மாமியார் மருமகளுக்கு வந்து செட் ஆகாதும்பாங்க.
ஆமாம்,
அவங்களுக்குள்ள மே மெஜாரிட்டி அந்த மாதிரி பிரச்சனைகள் தான். ஸோ அதெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ண நினைக்கிறீங்க?
மாமியாருங்கிறது ஒரு தாய்.
ஓகே.
தாயை கனம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு.
ம்
அதாவது ஒரு மருமகள் வந்து தன்னுடைய மாமியாரை கனம் பண்ண வேண்டும்.
ம்
அதில் வந்து எந்த ஒரு வித்தியாசமான ஒப் கருத்தும் கிடையாது.
ம்
அவ்வளோதான். தாயும் தகப்பனும் பெர்ஃபெக்டாக இருப்பாங்க அப்படின்னு பைபிள் இல்லை.
ம்
அவங்க எப்படி இருந்தாலும் அவங்கள கனம் பண்ணணும்னு தான் இருக்கு.
ஓகே. ஸோ ஒரு மருமகளாக அதை கனம் பண்ணணுன்றீங்களா?
கனம் பண்ணணும்னு தான் இருக்கு.
மாமியார் சைடும் அது.
மாமியார் வந்து தப்பாக கூட இருக்கலாம்.
ஓ ஓகே.
இன்னைக்கு நிறைய தகப்பன்மார் தாய்மார் தப்பாக தான் இருக்காங்க. அவங்க அவ்வளோ ஒன்றும் பிரமாதமான தகப்பன்னு சொல்ல முடியாது.
ம் ம் ஓகே.
நிறைய தாய்மார்கள் தக பிரமாதமான தாய்மார்கள்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் பைபிளில் ரொம்ப தெளிவாக இருக்குது.
ம்.
அதில் எந்த அது வந்து கமாண்ட்மெண்ட்லேயே வந்துருச்சு. அது அந்த பத்து கட்டளைகள்லேயே அது ஒன் ஆஃப் the அது கட்டளை.
ம்.
அது உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் வாழ்நாள் நீ சுகமாக இருப்பதற்கும் இதை நீ தகப்பன் தாய் நீ கையை பணம் பண்ணி தான் ஆகணும்.
ம். கணம் பண்ணு. ஸோ தகப்பன் தான் கணம் பண்ணு வர்ற இடத்துல இந்த மாமியார் மருமகளுடைய இது
ஒரு தகப்பன் அப்படின்னாக்க பலவிதமான தகப்பன்மார் இருக்காங்க
ஓகே. ம்.
எந்த ஒரு ஆளுக்குமே.
ம்.
முதலாவது அவன் பெத்த தகப்பன்,
ஓகே.
அடுத்தது மாமனார் இல்லை மாமியார்,
ம். ஓ! அவங்களுமே தகப்பன் ஸ்தானத்துல வச்சு தான்.
அவங்களும் ஒரு தகப்பன் தான்.
Okay, okay.
ஊழியத்தில் தகப்பன், பிசினஸ்ல தகப்பன்,
ம். ம்.
இப்படி பலவிதமான தகப்பன்மார் இருக்காங்க ஒரு மனிதனுக்கு.
ம்.
ஒரு நாட்டுக்கு தகப்பன்,
ம்.
ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு தகப்பன்.
ம்.
அவங்கள எல்லாருமே நம்ம கனம் பண்ணி தான் ஆகணும்.
ம். ஸோ ஒரு ஃபேமிலியில இருக்கக்கூடிய மருமகளா இருக்கட்டும், மாமியார் அ அது மாமியார கனம் பண்ணணும். அது தாய் ஸ்தானத்துல வச்சு வச்சு பார்த்தா கரெக்ட்டா இருக்குன்றீங்க.
அதான் ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி. இந்த நாலு பேரும் ஸ்பெஷல் கேட்டகரி.
ம்.
தகப்பன், தாய், மாமனார், மாமியார், இவங்க இவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி.
ம். ம்.
இந்த கேட்டகரியில் நம்ம இன்னும் கொஸ்டின் மார்க்கெலாம் கொஸ்டின்லாம் கேட்க முடியாது.
ம். பட் ஆனா நிறைய டிவோர்ஸ் நடக்கிறத பார்க்க முடியுது இன்னைக்கு.
ஆமாம்,
நிறைய கணவன் மனைவிக்குள்ள ஒத்து போல டிவோர்ஸ். இதெல்லாம் எதனால நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அவங்க கல்ல அவங்க கல்யாணமே பண்ணியிருக்க கூடாது.
ஆ. ஆ.
அது அன்னைக்கே முடிஞ்சிருக்கணும்.
ஆ.
அது ரெண்டு வருஷம் கழிச்சு முடியுது, அவ்வளோதான்.
ஓகே.
அது டிவோர்ஸ் தான்.
ம்.
பிகினிங் அது டிவோர்ஸ் தான்.
ம். ஓ!
அது டிவோர்ஸில் முடியும், அதுதான் முடியும்.
ஓ! கொஞ்சம் நாட்கள் எடுத்து இது போகுதுன்றீங்க.
அது ஆமாம்,
ம். விட்டு குடுத்து போறத பத்தி எப்படி கணவன் மனைவிக்குள்ள விட்டு குடுத்து போறது, நிறைய ஈகோ பிரச்சனை. அதெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
அதான் ஒரு மனம் இல்லைன்னா இப்போ விட்டு கொடுத்து தான் போகணும்.
ம்.
எதுக்கு விட்டு கொடுத்து போகணும்?
ம்.
ஒரு மனம் இல்லைங்கும் போது அப்புறம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
ம்.
விட்டு கொடுக்கணும்.
ம். ம்.
நம்ம சில இடத்துல பேச முடியாது, பேசணும்னு தோணும், சரி பரவாயில்ல போயிட்டு போகிறான்னு விடணும், இல்லை போயிட்டு போகிறான்னு விடணும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஏன் வருதுன்னா அந்த ஒரு மனம் இல்லாதன்னு தான் இதெல்லாமே வரும்.
நீங்க உங்களுடைய குடும்ப அ வாழ்க்கையில என்ன க உங்களுடைய கணவன், மனைவி அந்த மாரியான <laughs>
என் கடவுள் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சொல்லணும், இப்போ அதை போட்டு காமிக்க போகிறீங்க.
இல்ல நீங்க ரொம்ப ஸ்மூத்தாவே உங்க லைஃப் போயிருக்கு. நிறைய இடத்துல அவங்க சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. அதான் கேட்கிறேன்.
அதாவது என்னுடைய மனைவி அவ்வளோ பிரச்சனை பண்ணுற பெண்ணு கிடையாது.
சரி சரி.
அவன் பிரச்சனை பண்ண மாட்டாங்க.
கணவன் மனைவி கூட ஃபைனான்சியல் பிரச்சனைகள்லாம் வருதுன்றாங்க. ஃபினான்சியல் பிரச்சனை அதெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ண முடியும்?
ஆமாம்,
நீங்கள் அவங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்காங்க, நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் பண்ணுறோம்.
கரெக்டு.
ம்
அதான் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கணும்.
ம்
இப்போ வந்து இப்போ கார் வாங்குகிறோம், சில காருக்கு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி.
ஆ ஆ
நம்ம அந்த மாதிரி ஒரு ஒய்ஃபை வாங்கினோம்னா மெயின்டைன் பண்ண முடியாது.
ஓகே, அதை அதை தான் நீங்கள் அதில் சொ ஓகே, அதை தான் நீங்கள் அந்த லவ் சப்ஜெக்டை சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
அது மெயின்டெனன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கணும்.
இதை மெயின்டைன் பண்ண முடியாது.
ஆமாம், சிலதெல்லாம் மெயின்டைனே பண்ண முடியாது, அவனை நாக்கு தள்ளி போயிடும்.
ஸோ சூஸ் பண்ணும்போதே அந்த மாதிரி
கரெக்டாக தான் போகணும். நீங்கள் பாட்டுக்கு அழகாக இருக்குன்னு சூஸ் பண்ணிட்டீங்க, அப்புறம் அதை எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க? கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்ல. இப்போ இந்த பொண்ணை கட்டுறீங்க, உங்களை மதிப்பாளாவ?
சரி,
ஓ, மதிக்காத பொம்பளைய நீங்கள் கட்டி என்ன நீங்கள் என்ன வாழ போகிறீங்க? அது பூரா சொல்லுங்கள்.
ஓகே. ஸோ அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், அதை நே சால்வ் பண்ண முடியாதுன்றீங்க.
ஒரு
நிறைய இந்த பணத்தை வச்சு ஃபைனான்சியலே சொல்கிறேன்.
எது ஆ
இப்போ சில பேருக்கு நிறைய ஆடம்பரமாக வாழணும்னு ஆசை இருக்கும், பொண்ணுங்களுக்கு சொல்கிறேன்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சம்பாதிக்கணும்,
ஸோ அப்படிப்பட்ட ஆட்களோட நீங்கள் மிங்கிள் ஆகாதீங்கன்றீங்க.
கரெக்ட் பண்ணணும். ஆமாம், இப்போ இவளை மெயின்டைன் பண்ணால் மாதம் பத்தாயிரம் இருபதாயிரம் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி அவன் ஆள் இருக்கணும்.
Okay okay okay.
அப்போ தான் இவ கரெக்டாக இருப்பாங்க. இல்லை இவளை கொண்டு அங்கிட்டு சேர்த்து விட்டோம்னா அது கந்தர்கோலம் ஆயிரும்.
ஓகே. ஸோ பெண்களை நம்ம சொல்ல முடியாதுன்றீங்களா? பெண்களை வந்து நீங்கள் இதுதான் எதிர்பார்த்து வாழு அப்படிலாம் சொல்ல முடியாது.
எது அது எப்படி நீங்கள் எப்படி அவங்க முப்பது வருஷம் அவங்க அப்பா அம்மா ட்ரைனிங் கொடுத்து வளர்க்குறாங்க, இப்படி இப்படி வாழுன்னு.
Okay okay okay.
அப்போ நீங்கள் இன்னைக்கு வந்துக்கிட்டு அதை மாற்றணும்னா அது எப்படி முடியும்?
அட்ஜஸ்ட் பண்ணி போ, அதெல்லாம் சட்டை.
அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவான்? அவளுக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ண தெரியாது. இது தமாசா இருக்குது, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
ஓகே ஓகே ஓகே. ம்
இன்னைக்கு ஏன் பிரச்சனை வருது?
ம்
ஆரம்பமே தப்பாக இருக்குது, அப்புறம் அது எங்கிட்டு போய் முடியும்?
ம் ம் ம்
ஒரு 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 காரியத்தை வந்து ஆரம்பிக்கும் போது கரெக்டாக ஆரம்பிக்கணும்.
ம் ம்
இந்த பொண்ணை மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்னு அவன் பார்க்கணும்.
ம்.
ஆனால் அவன் தானே தலை, அவன் தானே த அவன் தானே ஹெட்டு. அப்புறம்
ஒரு கணவன் மனைவி டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா கணவன் தான் முதன்மையாக எடுக்கணுமா, மனைவி அதை கீழ்ப்படியணுமா?
ஆ
சொல்கிறேன், அப்படிலாம் இருக்குதா இல்லை?
இல்லை சில டிசிஷனில் வந்து இப்போ இப்போ எங்கள் வீட்டில் வந்து சில டிசிஷனில் மனைவி எக்ஸ்பர்ட்டு,
ஓகே ஓகே,
அவங்க எடுக்கிறபடி நான் போயிடுவேன், நான் அதில் தள்ளிட மாட்டேன்.
சரி, Okay okay.
சிலது வந்து நான் எக்ஸ்பர்ட்டு, நான் எடுப்பேன்.
ம்
சிலது எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே கொஞ்சம் விவரம் பத்தாது, அப்போ நாங்கள் மூணாவது ஆளாக கேட்குறோம்,
ம் ம்
கேட்டு டிசிஷன் எடுக்கிறோம். சிம்பிள். இது என்ன இவ்வளோதான்.
ம்.
இதில் ஈகோ பிரச்சனை இதெல்லாம் ஏன் வருதுன்னா அந்த ஒன்னஸ் இல்லாதனால தான் வருது.
ஓகே.
நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, குடும்ப நலன் எது,
ம். ம்.
அப்படி அப்படி பார்த்தானே போகணும்.
ம்.
எந்த டிசிஷன் எடுத்தால் நம்ம பிள்ளைகளுக்கு நல்லது, எதிர்காலத்துக்கு நல்லது.
ம். ம்.
இல்லை நீயா நானா எப்படின்னு அர்த்தம்?
ம்.
அப்படி வராது.
ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே அவங்க ரிலேஷன்ஷிப் வந்து அந்த அவங்க ரிலேஷன்லாம் உள்ளே வர்றாங்க, அதுக்குள்ளே இன்டராக்ட் பண்ணுறாங்க நிறைய, அதுவும் பிரிவுக்கு காரணமாக இருக்குன்றாங்க.
யாரு
ஸோ அவங்களுடைய அம்மா அப்பா, இவங்களுடைய அம்மா அப்பா, அதெல்லாம் அவங்களுடைய சப்போர்ட்டு சில நேரம் அவங்ககிட்ட.
ரிலேஷன்? ஆமாம், ஆ அவங்க வந்து இந்த கமெண்ட்டை அடிக்கக்கூடாது.
ம்.
புருஷன் பொண்டாட்டி இடையில வந்து பிரிவினை உண்டாக்கக்கூடாது.
ம்.
இப்போ இப்போ புருஷனுடைய அம்மாவோ அப்பா வந்து பொண்டாட்டிக்கு வருவான் புருஷன்கிட்ட சொல்கிறது, பெண்டாட்டியினுடைய தகப்பன் பாய் வந்து புருஷனுக்கு வருமா பொண்டாட்டி சொல்கிறது.
ம். ம். ம்.
அப்போது இந்த ரெண்டு பேரும் அவங்க சொல்கிறது கேட்கறது.
ம்.
கேட்டுட்டு எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னா, இவர் வந்து அந்த டீம் மாதிரியும் இந்த அம்மா இந்த டீம் மாதிரியும் இப்படிதான் இருக்கு.
ம். ம். ம்.
புருஷன் வந்து இந்த டீமுக்கு ரெப்ரசன்டேட்டிவ், மனைவி வந்து இந்த டீமுக்கு ரெப்ரசன்டேட்டிவ்.
ஆமாம் ஆமாம். இது இது உங்கள் வீடு, இது எங்கள் வீடு அப்படிங்கிற பிரிக்கிறாங்க.
இப்படி இது வந்து இப்படித்தான் இருக்குது.
ம்.
இதை மாத்தி
ம்.
அவங்க எல்லாம் வேற டீம், நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீம், இப்படி வரணும்.
Okay okay. So அதுதான் நிறைய டிஃபிகல்ட் இல்லை, அந்த மாதிரி சேர்றது தான் ரொம்ப.
நம்மகிட்ட தான் இருக்குது.
ஓ, நம்ம மைண்ட் செட்.
இப்ப இந்த புருஷன் பொண்டாட்டி வந்து ஒழுங்கா இருந்தாவே அவங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிடலாம்.
Okay okay okay. ம். ஓகே.
அவங்க வரதான் செய்வாங்க.
ம்.
அவங்க ஏதாச்சும் வருவாங்க, சொல்லுவாங்க, கமெண்ட் அடிப்பாங்க.
ம்.
அது மனுஷருடைய இயல்பு தானே.
ம்.
பிரிக்கணும்னு செய்யறது இல்லை, அவங்க நேச்சுரலாகவே இப்படி செஞ்சிருவாங்க.
ம். சரி, ஓகே. ஓ.
அது விகற்பமாக மாறி பெருசாகி
ம்.
அவ்வளோதான், கொண்டு போய் விட்டுரும் டைவர்ஸ் வரைக்கும்.
ம். ம். திருமணம் ஆகி கூட சில இல்லீகல் ரிலேஷன்ஷிப்லாம் ஒரு அஃபயர்லாம் வருது, அது மாதிரிலாம் சொல்கிறாங்க இன்றைக்கி நிறைய.
ஆமாம்,
அதெல்லாம் எப்படி தவிர்க்கிறதுன்னு நினைக்கிறீங்க?
எப்பவுமே ஒரு ஒரு தவறுக்கு ட்ரீட்மெண்ட்டு வந்து சரியாக இருக்கிறது தான்.
ஓகே.
ஏன் வந்து வெளியில் போகிறாங்க?
ம்.
இப்போ வீட்டில் சாப்பாடு இல்லை, சாப்பாடு சரியில்லை, அப்போ என்ன செய்வோம்?
ம். ம். ம்.
வெளியில் போய் சாப்பிடுவோம்.
ம்.
வீட்டில் நல்லா இருக்குது சாப்பாடு ருசியாக,
ம். அப்புறம் வீட்டில். ம்.
அப்போது ருசியாக சாப்பாடை வைக்கணும்.
ம்.
அப்போ ஏன் வெளியில் போகிறாங்க?
ம்.
வெளியில் ஏன் போகணும்?
ம்.
வீட்டில் இவ்வளோ ருசியான காரியங்கள் நடக்கும்போது வெளியில் ஏன் போகணும் இல்லையா?
ம். ம்.
இது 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 இயல்பு தானே.
ம்.
வீட்டில் சாப்பாடு செய்யலாம், நீங்கள் வெளியில் சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா?
ம்.
அதே மாதிரி தான்.
ம்.
ஏன் வீட்டில் சாப்பாடு சரியில்லை? என்ன பிரச்சனை? என்ன
ம்.
சாப்பாடை நல்லா வைங்க. நான் என்ன சொல்கிறேன்னு விளங்குதா?
புரியுது, புரியுது.
ஆ, நல்லா சாப்பாடு போடுங்க,
ம். ம்.
சந்தோஷமாக இருங்க. அதுக்கு தானே கல்யாணம் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ஓகே.
அப்போ ஏன் அதை வந்து ருசியா
அந்த ரிலேஷன்ஷிப்பு நெறைய இதாகிறதுனால அது
நல்லா வச்சுக்கோங்க, நல்லா வைங்க, நல்லா இருங்க. யார் என்ன இவங்களை ஏதாவது சொன்னாங்களா?
ம்.
ஒன்றும் சொல்ல, எல்லாம் நல்லா இருங்கன்னு தானே ஒரு தனி கொடுத்தனம் வச்சு கொடுக்குறாங்க.
ம்.
அப்புறம் அதுக்கு மேலே வந்து ஏன் ஏன் நல்லா இருக்குல்ல, நீங்கள் நல்லா இருங்க,
ஓகே, ஓகே.
அவ்வளோதான்.
ம்.
வெளியில் போய் என்ன என்ன வெளியில் என்ன பெருசா இல்லாததான் அங்கே இருக்குது.
ம். ம். ஓகே. அது மாரி ஒரு ஃபேமிலிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
ஆமாம்,
ஸோ வெளிய கூட்டு போணும். ஹேப்பியா இருக்கணும். அந்த மாரிலாம் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அதெல்லாம் கண்டிப்பா ஒருத்தர் ஒதுக்கி அத செஞ்சு தான் ஆகணும்ல. அப்பதான் அந்த ஃபேமிலிக்கு ஒரு
ஒரு ஒரு ஒரு இப்போ என் பையன் வந்து அன்றைக்கி என்கிட்ட வந்து அப்பா கிட்ட பணம் இல்லடான்னு சொன்னேன்.
சரி.
உடனே அவன் சொன்னான், வாங்கப்பா ஏடிஎம்மில் போய் பணம் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறான் என் குட்டி பையன்.
ஆ. சரி.
பாருங்க, ஏடிஎம்மில் பணமாக இருக்குது, நம்ம போட்டால் தான் அதில் இருக்கும்.
ம். ம். இருக்கு, இருக்கு. ஆ.
ஒரு இன்வெஸ்ட் பண்ணாமல் ஒரு ரிட்டர்னை எப்படி எதிர்பார்ப்பீங்க?
ஆ. ம்.
இப்போ குடும்பங்கிறது ஒரு அதில் இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்லையா? அப்போ தானே அதுலேருந்து ரிட்டர்ன் வரும்.
ம். ம்.
ஒரு தோட்டம் இருக்குது, அதில் நீங்கள் விதையவே போடலை, ஒன்றுமே போடலை, மெயின்டைனே பண்ணல, என்ன அறுவடையை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க?
ம்.
அப்போ ஒரு குடும்பம்னா அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
ம்.
மனைவினா அவகிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், புருஷன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பிள்ளைகள்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
ம். ஓகே.
இன்வெஸ்ட் பண்ணாமல் எப்படி ரிட்டர்ன் எதிர்பார்க்குறோம்?
ம்.
அப்படி எதிர்பார்க்கவே முடியாது.
ம்.
இது நியதி, இதுதான் ரூலு.
ஓகே. ம்.
ஸோ பார்க்குற வியூவர்ஸ்க்கு என்ன சொல்லுவீங்க? ஒரு ஃபேமிலி பார்க்குறாங்க, ஸோ கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். ஃபைனலாக கன்க்ளூஷனாக அது என்ன சொல்லுவீங்க இந்த டாபிக்?
சந்தோஷமாக இருக்கு, நல்லா இருக்கு, என்ஜாய் பண்ணுங்க.
ம் ஓகே.
ஆ குடும்பமாக ஒரு குடும்பமாக நம்ம ஏன் இருக்கோம், அதை நல்லா என்ஜாய் பண்ணி ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க.
ஓகே. ஓகே.
மற்ற நல்லா வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் வண்டி இருக்குது, அது நல்லா வச்சுக்கிட்டா அது நல்லா ஒர்க் பண்ணும். காரு இல்லை அதில் இது பஞ்சரு அது பஞ்சரு அது வேலை பார்க்காது, அப்போ அது வந்து ஒழுங்காக போகாது. அது
ம்
நல்லா நல்லா ஆயில் போட்டு சூப்பராக தொடச்சி அழகாக வைங்க. பிள்ளைகள் கிட்ட
ம்
தாய் வந்து தகப்பனை பற்றி எதுவுமே தப்பாக சொல்லக்கூடாது.
ம் ம்
ஸ்பெஷலாக தகப்பனை பற்றி தாய் சொல்லவே கூடாது.
ஓகே.
இது ஒரு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு குடும்பத்தில் நிறைய ந குடும்பங்களில் எப்படி ஆயிடுதுன்னா, பிள்ளைகள் வந்து தகப்பனை விட்டு பிரிஞ்சிருக்காங்க,
ஓகே.
தாயோட நெருக்கமாக இருக்காங்க.
ம்
அது காரணம் வந்து அந்த தாய்
ம்
அவள் புருஷனை பற்றி எதையா சொல்லிட்டு பிள்ளைகள்கிட்ட அழுகிறான்.
ம்
தகப்பனை பற்றி நல்லதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஓகே.
முக்கியமாக மகன்களை தகப்பனோட இணைக்கணும்.
ம் ம்
இது தாயினுடைய ஒரு ஒரு வேலை.
ம் ஸோ இல்லாட்டி அந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் பாதிக்கும்.
இல்லாட்டி தகப்பன்கிட்ட மகன்கள் வந்து தூரம் இருப்பாங்க, அது அவங்களுக்கு நல்லதில்லை.
ஓகே. ம்
ஏன்னா அந்த தகப்பன் மகன் உறவு வந்து ரொம்ப ஒரு ஒரு சேக்ரடான உறவு வேதத்தை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
இப்போ மதங்கள் லிட்ரேச்சர்லாம் பார்த்தோம்னா தாய் அன்பை தான் பெருசாக பேசுவான்.
ம் ம்
ஆனால் வேதத்தில் தகப்பனுடைய அன்பை தான் பெருசாக பேசியிருக்கு.
ம்
ஆனால் இன்னைக்கு பெரும்பான்மையான ஒரு குடும்பங்களில் பிள்ளைகள் தகப்பன் இடத்துல தூரமாக இருக்கிறாங்க.
ம்
அது ஒரு ஒரு தப்பான ஒரு ஸ்டைலு. அது டேமேஜ் பண்ணும் அந்த பிள்ளைகளை.
ம்
அதை தாய் செய்யணும்.
ஓகே மிஸ்டர், ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி காலையிலேருந்து சாட்சி போய் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இந்த பல கேள்விகளுக்கான பதில்களை ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. Thank you thank you.
உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம்.